என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி 8. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். நதியா விடுதியை எட்டும் போது செண்பகம் அவள் அப்பா அம்மாவோடு புறப்பட்டு கொண்டிருக்கிறாள். நதியாவை கண்டதும், வந்துட்டியாடி, உனக்கு போன் பண்ணி சொல்லிட்டு கிளம்பலான்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட. எங்கடி கிளம்பிட்ட? நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்களாம், இப்பதான் அப்பாவுக்கு போன் வந்தது, நானும் கிளம்ப வேண்டிய கட்டாயம் என்று கூறி அவள் புறப்பட்டு விட நதியாவுக்கு பகீர் என்றாகிவிட்டது. நாளை செண்பகம் தனக்கு துணையாக இருப்பாள் என்று நினைத்தவளுக்கு இடி. கண்முன் சங்கர்லாலின் முகம். என்ன செய்வது, அவளுக்கு எதுவும் புரியவில்லை. செண்பகத்தின் பூர்வீகம் தமிழ்நாடே ஆனால் அவளது அப்பா அம்மா வேலை நிமித்தம் மும்பையில் குடியிருக்கிறார்கள். இப்போது செண்பகம் அவளது வேலை நிமித்தம் சிம்லாவில் விடுதியில் தங்கியிருக்கிறாள். மறுநாள் நதியா தயங்கி தயங்கிதான் அலுவலகம் வந்தாள். அகில் கொடுத்த வேலையை காலையே துவங்கிவிட்டாலும் பிறைசூடன் அவன் பங்குக்கு வேலைகளை அள்ளி கொடுக்க ஒரு தருணத்தில் கோபமாக எழுந்து பிறைசூடன் அறைக்கு வந்தவள், சார், நான் அகில் சார் கொடுத்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு வேற வேலை எதையும் கொடுக்காதீங்க சார், பிளீஸ். கோபமும் இயலாமையும் கலந்த குரலில் அவள் கூற, சாரி நதியா, உங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு எனக்கு ஒன்னும் ஆசை இல்ல. உங்களுக்கு தெரியும்ல செண்பகம் லீவ் எடுத்திருக்காங்க, அதுவும் திடீர் லீவு, அதனாலதான் உங்களை வேலை வாங்க வேண்டியதா இருக்கு. இத்தனை நாள் நான் உங்களுக்கு எந்த வேலையும் கொடுக்கலையே. ஆமா சார், நீங்க இத்தனை நாள் எனக்கு எந்த வேலையும் கொடுக்கல. இப்ப எனக்குன்னு ஒரு வேலை வந்திருக்கு, அதை செய்ய விடாம நீங்களும் வேலையை கொடுக்குறீங்க. வேற வழி இல்ல, செண்பகம் இன்னைக்கு லீவு, இந்த வேலை ரொம்ப முக்கியமானது, நீங்க முடிச்சு கொடுங்க. அகில் கொடுத்த வேலையை நீங்க சாயந்தரம் முடிச்சு கொடுத்தாலும் போதும், இது ரொம்ப முக்கியமானது, முதல்ல இதை முடியுங்க என்று கூறி அவன் அனுப்பிவிட வேறு வழியின்றி மாலை வரை பிறைசூடன் கொடுத்த வேலைகளை செய்தவள் அதன் பிறகுதான் அகில் கொடுத்த வேலையை ஆரம்பித்தாள். வேலை நேரம் முடிந்ததும் அவள் மட்டும் தனியாக விடப்பட பிறைசூடனும் கிளம்பிவிட்டான். என்ன நதியா, உங்களுக்கு துணையா யாரையாவது இருக்க சொல்லி இருக்கலாமே. சாரி, 2 பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன் சார், ஆனா பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்திருப்பாங்க, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்கள தனியா விட முடியாது, சாரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி பரவாயில்ல, வெளியே வாட்ச்மேன் சங்கர்லால் இருக்கார்ல, உங்க வேலை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு துணையா அவர் இருப்பாரு, நான் அவர்கிட்ட சொல்லிட்டே போறேன் என்று கூறி பிறைசூடனும் கிளம்பி விட்டான். வாட்ச்மேனின் முகம் கண்முன் வந்து நிற்க நதியாவின் உடல் நடுங்க ஆரம்பித்தது. பிறைசூடன் அலுவலக வாசலை எட்டிவிட சார் என்று அழைத்தே விட்டாள் நதியா. நின்று நிதானமாக திரும்பி அவளை பார்த்தவன், என்ன நதியா என்று கேட்டான். சார், நீங்க கொஞ்ச நேரம் என் கூட இருக்க முடியுமா? நான் சீக்கிரமா வேலையை முடிச்சிடுறேன். சாரி, நீங்க இதை கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. நான் ஃப்ரீயா இருந்திருந்தா நானே உங்களுக்கு துணையா இருந்திருப்பேன். எனக்கு சில முக்கியமான வேலைகள் இருக்கு, அதுதான் நான் கிளம்பிட்டேன். அதனால என்ன, வாட்ச்மேன் இருக்காரே. சாரி சார், எனக்கு அவரை பார்க்கும்போது தான் பயமா இருக்கு. அவரை பார்க்கும்போது பயமா இருக்கா? ஆமா சார், அவரை பத்தி ஆபீஸ்ல நல்ல அபிப்பிராயமே கிடையாது. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எனக்கு வேற வேலை இருக்கே, நான் என்ன பண்றது சார்? அது அவசர வேலை இல்லைன்னா ப்ளீஸ் என் கூட இருங்களேன் சார்.
ஒரு சின்ன சந்தேகம். என்ன சார்? என்னை பத்தி ஆபீஸ்ல எல்லாருக்கும் நல்ல அபிப்பிராயம் தானா? அவளால் பேச முடியவில்லை. சிரித்தவன், அப்புறம் எந்த நம்பிக்கையில என்ன உங்க கூட இருக்க சொல்றீங்க மிஸ் நதியா? அது என்னவோ உண்மைதான் சார். ஆனா நீங்க ஆபீஸ்ல இருக்கிற எந்த பொண்ணுகிட்டையும் தப்பா நடந்துக்கலன்னு எல்லாருமே சொன்னாங்க. உங்க காதல் வலையில தான் சிக்க வைப்பீங்களா, மத்தபடி எந்த தப்பு தண்டாவும் பண்ண மாட்டீங்கன்னு எல்லாருமே சொன்னாங்க. அந்த தைரியத்துல தான் உங்களுக்கு துணைக்கு இருக்க சொன்னேன். உங்களுக்கு அவசர வேலைன்னா நீங்க கிளம்புங்க சார், நான் பாத்துக்கிறேன். எனக்கு வேலை இருக்குதான், ஆனா அவசர வேலை கிடையாது. ஆனாலும் நான் போயாக வேண்டிய கட்டாயம். பரவாயில்ல, நான் ஒரு அரை மணி நேரத்துல திரும்பி வந்துடுறேன். அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அரை மணி நேரத்துல வந்துடுவீங்க தானே? எஸ், அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் என்று கேட்டவன் சென்று விட்டான். ஒருவித படபடப்போடு அமர்ந்திருந்தவள் எழுந்து வாசலுக்கு வர சங்கர்லால் அலுவலகத்திற்குள் நுழைந்தான். அவனை கண்டதும் நதியா நடுங்க ஆரம்பித்து விட்டாள். நீங்க எதுக்கு உள்ள வர்றீங்க? பிறைசூடன் சார் உங்களுக்கு ஏதும் தேவைன்னா வாங்கி கொடுக்க சொன்னாரு. டீ, காஃபி, டிஃபன் ஏதாவது வேணுமா?
இல்ல, எனக்கு எதுவும் வேண்டாம்.
சார் போயிட்டாரா? இதோ இப்பதான் அவருடைய கார் வெளியே போச்சு. நீங்க தனியா இருக்கீங்க, உங்களை பாத்துக்க சொல்லி சார் சொன்னாரு. அதுதான் கேட்டை பூட்டிட்டு நான் உள்ள வந்துட்டேன். இல்ல பரவாயில்ல, நான் வேலையை முடிக்கிற வரைக்கும் நீங்க வெளியவே வெயிட் பண்ணுங்க. நான் சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுறேன். நீங்க ரொம்ப பயப்படுறீங்கன்னு சார் சொல்லிட்டு போனாரு. நான் உள்ளேயே இருக்கேன். இல்ல பரவாயில்ல, நீங்க வெளியே உட்காருங்க. நான் வெளியே தனியா தானே உட்கார்ந்துருக்கேன். இங்கன்னா நீங்க இருக்கீங்க, நான் இங்க ஒரு ஓரமா ஒரு சேர்ல உட்கார்ந்துக்கிறேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. இவனிடம் பேசிக் கொண்டிருந்தால் அதுவே தனக்கு வினையாகி விடுமோ என்று பயந்தவள் வேகமாக சென்று தன் வேலையை முடித்துவிட்டு இங்கிருந்து கிளம்பி விடுவது என்ற முடிவோடு தன் இருக்கையில் வந்து அமர்ந்து வேலையில் மூழ்கினாள். ஒரு இருக்கையில் வந்து அமர்ந்த சங்கர்லால் அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். ஒரு தருணத்தில் ஏதோ ஒரு ஆசையின் தூண்டுதலில் அவன் எழுந்து நதியா அருகில் வந்து விட்டான். அப்போதுதான் வெளியே காரின் ஹார்ன் சத்தம் கேட்டது. நதியா தலை உயர்த்தி பார்க்க சங்கர்லால் அவள் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக நிற்கிறான். என்ன சங்கர்லால், என்ன வேணும்? பதற்றத்தோடும் பயத்தோடும் நதியா கேட்டாள். மீண்டும் வெளியே ஹார்ன் சத்தம் கேட்க அது பிறைசூடனின் காரின் சத்தம் என்று அறிந்ததும் நதியா மனதில் ஒரு நிம்மதி பிறந்தது. ஏதோ கூற வந்த சங்கர்லால் தொடர்ந்து ஹார்ன் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்க ச்ச என்று கூறிவிட்டு வேகமாக அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தான். பிறைசூடனின் கார் கேட்டின் வெளியே நிற்கிறது. ஓடி வந்து கேட்டை அவன் திறக்க, எங்க போயிட்டீங்க சங்கர்லால்? பிறைசூடன் பொறுமையாக கேட்டான். நதியா மேடத்துக்கு டீ காஃபி ஏதாவது வேணுமான்னு கேட்க போனேன் சார். அவங்களுக்கு வேணும்னா அவங்களே வந்து கேட்டிருப்பாங்களே, நீங்க எதுக்கு உள்ள போனீங்க? இல்ல சார், அவங்க கேட்க தயங்குவாங்க, அதுதான். அதன் பிறகு பிறைசூடன் எதுவும் பேசவில்லை. காரை கொண்டு வந்து ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு அவன் உள்ளே சென்றான். பயந்து போய் அமர்ந்திருந்த நதியாவை பார்த்தவன், என்னாச்சு நதியா என்று கேட்டான். சார், சங்கர்லால். சங்கர்லால் என்ன செஞ்சான்? நடந்ததை அவள் கூற, சரி, உங்களுக்கு டீ காஃபி ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுக்க சொல்லி நான் தான் சொன்னேன். அதை கேட்கறதுக்காக உங்க பக்கத்துல வந்திருப்பான் என்று கூறி அவளை சமாதானம் செய்தாலும் அவன் ஏதோ தவறான நோக்கத்தோடு தான் அவளை நெருங்கி இருக்கிறான் என்று பிறைசூடனுக்கும் தோன்றியது. ஆனால் அதை பற்றி அவனிடம் இப்போது கேட்பது சரியல்ல. எதுவும் அறியாதது போல் இருப்பதுதான் அனைவருக்கும் நலம் என்று பிறைசூடனுக்கு தோன்றியது. சரி, வேலையை முடிச்சிட்டீங்களா? இல்ல சார், ஏதோ கொஞ்சம்தான் ஆச்சு. உங்க வேலை முடிஞ்சிருச்சா? நீங்க சீக்கிரமா திரும்பி வந்துட்டீங்க. வேலை முடியல, போயிட்டு இருக்கும்போது ஏன்னு தெரியல உங்க முகம்தான் கண் முன்னாடி வந்தது. உங்களுக்கு என் உதவி தேவைப்படுதுன்னு தோணிச்சு, அதுதான் கார் அப்படியே திருப்பிட்டு ஆபீஸ் வந்துட்டேன். சரி, உங்க லேப்பை இங்க கொடுங்க. லேப்பை எடுத்து அவனிடம் கொடுத்தாள் நதியா. அதை வாங்கியவன் ஒரு இருக்கையில் வந்து அமர்ந்து அவளது வேலையை பார்க்க ஆரம்பித்தான். ஒரு அரை மணி நேரத்தில் வேலையை அவன் முடித்தும் விட்டான். ஃபைலை அனுப்பிய பிறகு வேலை முடிஞ்சிருச்சு அவன் கூற, இவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட்டீங்களா? இது எனக்கு பழக்கமான வேலை தானே. வாங்க, போற வழியில உங்களை ஹாஸ்டல்ல விட்டுட்டு போறேன். அவள் மறுப்பேதும் கூறாமல் அவனோடு புறப்பட்டாள். கார் கேட்டை தாண்டி செல்லும் போது நதியாவின் ஓரப்பார்வை சங்கர்லாலின் மீது இருந்தது. அவன் ஒரு ஏக்கத்தோடு அவளை பார்ப்பதைக் கண்டாள். ஒரு பெரிய ஆபத்திலிருந்து தான் தப்பியதாக அவள் மனம் நம்பியது. எவ்வளவு தடுத்தும் பிறைசூடன் மீது அவள் மனம் சாய்வதை அவளால் தடுக்க முடியவில்லை. இன்று நதியாவை அவளது விடுதியில் விட்டவன் பாய் என்று மட்டும் கூறிவிட்டு திரும்பி சென்றான். வரும் வழியில் கூட ஒரு வார்த்தையும் அவன் பேசவில்லை. பிறைசூடனை புரிந்து கொள்வது நதியாவுக்கு சிரமமான ஒன்றாக இருந்தது. ஆனால் அவள் மனதில் தன்னை பற்றி நல்ல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் பிறைசூடனின் நோக்கமாக இருந்தது. அதில் அவன் பாதி வெற்றி பெற்றுவிட்டான். அதை அவன் உணரவும் செய்தான். அவனையே பார்த்தபடி நின்று கொண்டிருக்கும் நதியாவை காரின் வெளிக்கண்ணாடி வழியாக பார்த்து ஒரு வெற்றி புன்னகையை உதிர்த்தவன், இனி ஈஸியா என்னுடைய வலையில உன்னை சிக்க வைக்க முடியும். அதுக்கு சங்கர்லாலுக்கு தான் நன்றி சொல்லணும். இது கூட தானா அமைஞ்சதுதான். அதை நான் எனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்க போறேன், அவ்வளவுதான். அவனது காரின் வேகம் மெல்ல உயர ஆரம்பிக்க சில நிமிடங்களில் அது நதியா கண்ணிலிருந்து மறைந்து விட்டது. அதுவரை நதியாவின் விழிகள் அவன் காரையை தான் பார்த்து கொண்டிருந்தது. காலை அரைக்கதவு தட்டப்படும் ஓசை கேட்டுதான் நதியா கண் விழித்தாள். அவள் எழுந்து வந்து கதவை திறக்க மிகுந்த மகிழ்ச்சியோடு நிற்கிறாள் நர்மதா. ஏய், சீக்கிரம் முகத்தை கழுவிட்டு வாடி. என்ன தூக்கம் இது? ஏங்கா வாடி சொல்றேன், இரு என்றவள் குளியலறைக்கு சென்று திரும்பினாள். ஹாலுக்கு வந்தவளுக்கு அதிர்ச்சி. பிறைசூடனும் அவனது குடும்பமும் ஹாலில் அமர்ந்திருக்கிறார்கள். நதியாவை கண்டதும் பிறைசூடனும் பிரணவும் ஒருவரை ஒருவர் வியப்போடு பார்த்து கொள்ள, இது உங்க தங்கச்சியா? நேத்துக்கு கடல்ல சிக்கின இவங்கள அத்தான் தான் காப்பாத்தினாரு என்றாள் நிவேதிதா. அதை கேட்டு நதியா வீட்டார் அனைவரின் முகமும் பிரகாசமானது. பாட்டி மட்டும் தனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் நின்று கொண்டிருந்தார். ரொம்ப நன்றி தம்பி, நதியா அப்பா கூற, அங்கிள் நேத்து இவங்களை பத்தி கேட்கும் போது ஏதோ எக்ஸாம் எழுத திருநெல்வேலி போயிருக்கிறதா பாட்டி சொன்னாங்களே, நிவேதிதா கேட்டாள். ஆமா, அப்படி சொல்லிட்டு தான் இவ வீட்டுல இருந்து போனா. பார்த்தா ஊர் சுத்திட்டு வந்திருக்கா, அதுவும் கடல்ல வேற சிக்கி இருக்கா.
இவ திரும்பி வந்த பிறகுதான் அந்த விஷயமே எங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் இவ திருநெல்வேலியில எக்ஸாம் எழுத போயிருக்கானதான் நாங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். பாட்டி கூசாமல் பழியை தூக்கி நதியா தலையில் போட யாராலும் எதுவும் பேச முடியவில்லை. பாட்டி அதோடு நிறுத்தவில்லை. இவ ரொம்ப திமிர் பிடிச்சவ, வீட்டுல யாருக்கும் அடங்கவே மாட்டா, இவ இஷ்டத்துக்கு தான் நடந்துப்பா, ஊர் சுத்துவா என்று கூற, அப்படி என்ன குறும்பை இவ செஞ்சா? பிறைசூடனின் அம்மா ஆவலாய் கேட்க அதை புரிந்து கொள்ளாத பாட்டி ஏதோ அவளை குறை கூறுவதாக நினைத்து, என்னத்த சொல்றது, ஃப்ரெண்ட்ஸ கூட்டிட்டு எங்களுக்கு தெரியாம சினிமாவுக்கு போயிட்டு வருவா. மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் போது எவ்வளவு சொல்லியும் கேட்காம இறங்கி ஆட்டம் போடுவா. அப்புறம் பார்த்தா காய்ச்சல்னு சொல்லி சுருண்டு படுத்துப்பா. அதுக்கப்புறமா தலை வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குதுன்னு சொல்லி கஷாயம் பண்ணி கொடுங்க, அது பண்ணி கொடுங்கன்னு எங்க உயிரை வாங்குவா. ஏன் அதிகம் என்கிட்ட இருந்து காசை திருடிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது இது நல்லா வாங்கி கொடுப்பா. வாய் விட்டு சிரித்த பிறைசூடனின் அம்மா, இவ என்னோட இனம், நானும் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிதாம்மா இருந்தேன், என்னுடைய சின்ன வயசை கண் முன்னாடி கொண்டு வந்துட்டீங்க போங்க என்று கூறியதும் பாட்டிக்கு கோபம். இதையெல்லாம் குறும்புன்னு நினைக்காதம்மா, இதெல்லாம் இவளுடைய திமிரு. படிப்பு முடிஞ்சதும் நாங்க எவ்வளவு சொல்லியும் கேட்காம சிம்லால வேலைக்கு போனா, போன இடத்துல என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, திடு திப்புன்னு ஒரு நாள் வேலையை விட்டுட்டு வந்து நிக்கிறா. வந்ததும் போதாதுன்னு எங்க யார்கிட்டயும் எதுவும் பேசல, போய் ரூமுக்குள்ளேயே முடங்கி கிடந்தா. அங்க என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியும்? தெரியாத ஊரு, தெரியாத ஆட்கள், இதையெல்லாம் சொன்னா யாருக்கு பிடிக்குது? நான் இவ மேல இருக்கிற கோபத்துல பேசிட்டு இருக்கேன்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ஒரு ஃபுல் செக்கப் பண்ண சொல்லி என் பையன் கிட்ட சொன்னேன். ஆனா அவன் நான் எதுவும் சொல்லக்கூடாததை சொன்ன மாதிரி என்ன முறைக்கிறான். பாட்டியின் வார்த்தைகளை கேட்டு நதியா நடுங்கி போனாள். சூனியக்கார கிழவி அப்பா கிட்ட இப்படியெல்லாம் வேற சொல்லி இருக்குதா? நல்ல வேளை அப்பா அதை பெருசா எடுத்துக்கல. இல்ல கிழவி சொன்னதை கேட்டு எதுவும் செக்கப் பண்ணியிருந்தா எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்திருக்கும். அவள் விழிகள் அவளையும் அறியாமல் பிறைசூடன் மீது தாவியது. அவனது விழிகளில் கூட லேசான அதிர்ச்சி. அவன் விழிகளில் மட்டுமல்ல, அவனது வீட்டார் அனைவரின் விழிகளிலும் அதிர்ச்சி. அதிர்ச்சி மட்டுமல்ல, அவர்களது பார்வையில் இருந்து பாட்டி கூறிய எதுவும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதும் நதியாவுக்கு புரிந்தது. அம்மா, நீங்க உங்க பேத்திய பத்தி இப்படி எங்க கிட்ட பேசலாமா? இது சரியா? பிறைசூடனின் அப்பா கேட்க, நீங்க வேற, இவளையெல்லாம் நம்பவே முடியாது. வெளியூருக்கு போய் படிக்கிறேன்னு அடம் பிடிக்கிறவளையும் வெளியூர்ல போய் வேலை பார்க்கிறேன்னு சொல்றவளையும் நம்பவே முடியாது. ஊர் சுத்துறதுக்கும் அவங்க செய்யற தப்பெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கும் தான் இப்படி வெளியூர்ல போய் நின்னு படிக்கிறாங்க, இல்ல வேலை பாக்குறாங்க. இவங்களுக்கு இங்க படிச்சா போதாதா? இங்க வேலை பார்த்தா ஆகாதா? பாட்டி கேட்க அனைவருக்கும் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. அனுபவம் பேசுதா கோசலை? கோபமாக தாத்தா கேட்டதும் ஆடிப்போன பாட்டி அதிர்ச்சியோடு தாத்தாவை பார்த்தார்.
என்ன பேச்சு பேசிட்டீங்க? என்னையா சந்தேகப்படுறீங்க? உன்னை பேசுனது உனக்கு வலிக்குதா? நதியா மனசும் இப்படிதானே காயப்பட்டிருக்கும். வாயை மூடிட்டு போய் ஒரு ஓரமாயிரு என்று கூறிய தாத்தா பிறைசூடனின் வீட்டாரை பார்த்தார். பிளீஸ், நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். என்னுடைய மனைவி ட்ரீட்மெண்ட்ல இருக்கா. இப்படிதான் வாய்க்கு வந்ததை யார் முன்னாடி என்ன பேசணும்னு தெரியாம பேசுவா. அவ பேசும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல. அதுக்காக பைத்தியம்னு தப்பா நினைச்சிட வேண்டாம். ஒரு 2 மாசம் முன்னாடி கீழே விழுந்து தலையில பலத்த அடி. அதுக்கப்புறமா தான் யார பார்த்தாலும் இப்படி தப்பு தப்பா பேசுறா. இப்ப ட்ரீட்மெண்ட்ல இருக்கா, சீக்கிரமா குணமாயிடும். டாக்டர் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். அதை கேட்டதும் பிறைசூடன் வீட்டாருக்கு ஒரு நிம்மதி. ஓ அப்படியா என்று அவனது அப்பா அம்மா இருவரும் கேட்டனர். கோசலை, போய் மாத்திரையை எடுத்து சாப்பிட்டுட்டு தூக்கம் வருதுன்னா அப்படியே படுத்து தூங்கு. தேவையில்லாம இங்க உட்காந்து மத்தவங்க மனசு காயப்படுத்தாத. இல்ல நான் இங்க பேசாம இருக்கேன். அதுதான் நீ காலையில டேப்லெட் எடுத்துக்கல, போய் டேப்லெட்டை விழுங்கிட்டு போய் படு. பாட்டியை கட்டாயப்படுத்தி அறைக்கு அனுப்பி வைத்தார் தாத்தா. வேண்டா வெறுப்பாக அறைக்குள் சென்று மறைந்தார் பாட்டி. பொங்கி வந்த சிரிப்பை நதியா நர்மதா இருவரும் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டனர். உன் பேர் என்னம்மா? பிறைசூடனின் அம்மா கேட்டார். நதியா. ரொம்ப நல்ல பேரு. நதியாவா? ஏன் நதியான்னு பேர் வச்சிருக்கீங்க? இந்த கேள்வியை நதியா மேடத்துக்கிட்டேயே கேட்கணும் போல இருந்தது. ஆனா எப்படி கேட்க முடியும்? அதுதான் உங்ககிட்ட கேட்டேன். குறும்பாக நிவேதிதா கூற, நீங்க மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி சில பேர் நீங்க ரொம்ப அழகா நதி மாதிரி இருக்கீங்க, நதின்னு பேர் வச்சிருக்கலாமே, நீங்க நதியா அப்படின்னு கேக்குற மாதிரி ஏன் பேர் வச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு ஒண்ணும் இது புதுசு இல்ல. ஆனா இப்படி கேள்வி கேட்கிறவங்களுக்கு என்னுடைய ஒரே பதில், என்னுடைய அப்பா அம்மாவுக்கு இந்த பேரு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால எனக்கு வச்சிருக்காங்க. எனக்கும் இந்த பேரு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். ரொம்ப சூப்பரான விளக்கம்மா, நிவேதிதாவின் அப்பா கூறினார். அப்புறம் நாங்க இன்னைக்கு சென்னை கிளம்புறோம், அதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்த நாள் முகூர்த்த நாளை குறிச்சிட்டு போயிடலான்னு தான் வந்திருக்கோம் என்று கூறிய பிறைசூடனின் அப்பா தன் பாக்கெட்டில் இருந்து மடித்து வைக்கப்பட்ட ஒரு காகிதத்தை வெளியே எடுத்தார். அதை நதியா அப்பாவிடம் நீட்டி, 2-3 முகூர்த்த நாள் நிச்சயதார்த்த நாளெல்லாம் அதுல குறிச்சிருக்கோம், அதை பார்த்துட்டு உங்களுக்கு வசதியான நாளை நீங்க தேர்வு பண்ணிட்டீங்கன்னா கல்யாண வேலைகளை நாங்க ஆரம்பிச்சிடுவோம். சீக்கிரமா இவங்க கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். நிச்சயதார்த்தத்தை உங்க விருப்பம் போல நீங்க எப்படி வேணும்னாலும் நடத்திக்கங்க, அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கல்யாணம் அது சென்னையில தான், அதை நாங்க பாத்துக்கிறோம். பிறைசூடன் அப்பா கொடுத்த காகிதத்தை வாங்கி பார்த்த நதியாவின் அப்பா தன் வீட்டாரோடு கலந்து ஆலோசித்து திருமண நாள் நிச்சயதார்த்த நாள் இரண்டையும் தேர்வு செய்த பிறகு இந்த 2 நாள் எங்களுக்கு ஓகே என்று கூற, ஓகே நிச்சயதார்த்தத்தை நீங்க பாத்துக்கங்க, கல்யாண ஏற்பாடுகளை நாங்க பாக்குறோம், நாங்க கிளம்புறோம், எங்களுக்கு நேரமாச்சு பிறைசூடனின் அப்பா கூற அனைவரும் எழுந்து விடை பெற்றனர். பகுதி 8 நிறைவடைந்தது. பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.